வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை தலைப்பு புலன் இன்பமும் புலன் மயக்கமும். அதாவது புலன் வழி இன்பம், அதே புலன் வழி மயக்கம். இப்போ இந்த இடத்திலே 5 புலன்கள் என்பது பொதுவாக ஐந்தறிவு ஜீவனுக்கும் இருக்கிறது, ஆறாவது அறிவு மனிதனுக்கும் இருக்கிறது. 5 புலன்கள் என்ற உயர்ந்த நிலைக்கு வந்த விலங்கினங்கள், அதே 5 புலன்களோடு பிறந்த மனிதன் அறிவு என்ற நிலையில் மட்டும் ஆறாவது அறிவு என்ற ஒன்றை பெற்றிருக்கிறான். இப்போ இந்த புலன் இன்பம் என்பது ஐந்தறிவு ஜீவனில் முறையாக இருக்கிறது என்று இந்த சிந்தனையிலே நாம் பார்க்கிறோம். அந்த புலன் மயக்கம் என்பது ஆறாவது அறிவு வந்த மனிதனிடம் மட்டும்தான் இருக்கிறது என்பதையும் இன்றைய சிந்தனை நமக்கு வெளிப்படுத்துகிறது. அப்படி என்றால் இந்த ஆறாவது அறிவு என்பது மயங்குவதற்காகத்தானா என்று ஒரு கேள்வி எழத் தொடங்குகிறது அல்லவா? அதாவது சமுதாயத்தின் நிலையை பார்க்கும் பொழுது இந்த மயக்கம் என்பதே ஆறாவது அறிவு வந்ததனால் தான் என்பது போல தோன்றுகிறது. இப்போ பொதுவாக மனிதர்களிடம் கேட்கும்போது கூட தேவை நிறைவேறியவுடன் அந்த பொருளை அப்படியே விட்டு விட்டு செல்கிறது விலங்கினங்கள். ஆனால் மனிதன் அதையும் எடுத்து வைத்துக் கொள்கிறான், பொருள்களை தலைமுறைக்கு தலைமுறை சேர்த்து வைத்துக் கொள்கிறான். ஏன் இவன் இவ்வாறு செய்கிறான் என்று கேட்கும் பொழுது ஒரு அன்பர் கூறுகிறார், அந்த விலங்கினங்களுக்கெல்லாம் ஐந்தறிவு தான் இருக்கிறது, அதற்கு அதை எடுத்து பத்திரப்படுத்தி வைப்பதற்கோ சேர்த்து வைப்பதற்கோ தெரியவில்லை. நமக்கெல்லாம் ஆறறிவு இருக்கிறது, ஆறாவது அறிவு இருக்கிறது, அதனால் தான் நாம் இதையெல்லாம் பக்குவப்படுத்தி சேர்த்து வைத்துக் கொள்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இப்பொழுது ஆறாவது அறிவு படைத்த மனிதனிடம் என்ன நடக்கிறதோ இதுதான் ஆறாவது அறிவு வந்ததனுடைய நோக்கம் என்றே மனிதர்கள் முடிவு செய்துவிட்ட அடிப்படையில் இருக்கிறது. அந்த சமுதாயம் எந்த அளவில் மயக்கத்தில் இருக்கிறது என்று பாருங்கள். இப்போ இந்த புலன் இன்பம், இப்ப புலன் வழியாக அந்த இன்பத்தை உணர்வதுதான் இயற்கையின் நோக்கம். இந்த புலன் என்பது எதற்காக என்று சொன்னால், இந்த புலன் வழியாக அந்த அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்பதை உணர்ந்து, எப்படி உணர்ந்து, இன்ப உணர்வாக உணர்வதற்காகத்தான் இந்த புலன். அந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்பதற்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு புலன் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ நாக்கின் வழியாக சுவை என்பதை உணர்கிறோம், மூக்கின் வழியாக வாசனை என்பதை உணர்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது சுவையாக இருந்தாலும் வாசனையாக இருந்தாலும் இரண்டுமே உணர்வு என்ற அடிப்படையில் இன்பமாகத்தான் இருக்கும். அப்ப அந்த இன்பம் என்ற உணர்வை உணர்வதுதான் இந்த புலன் வழி வாழ்க்கை. இந்த புலன் வழி வாழ்க்கை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புலன்கள் இந்த உலக பொருள்களோடோ நபர்களோடோ தொடர்பு கொண்டுதான் இந்த ஐந்து உணர்வுகளையும் உணர முடியும், அந்த இன்பத்தையும் அனுபவிக்க முடியும். அப்ப இந்த உணர்வுகளிலேயே இன்பம் என்பதை உணர்வது என்பது இந்த புலன் வழி பொருள்களோடு நபர்களோடு தொடர்பு கொண்டு உணரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அது எந்த இடத்தில் அந்த இன்பம் என்பது இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது, அதாவது ஒரு இரண்டு விதமாக இதை பிரித்து பார்க்கலாம். ஒன்று, அதாவது இயற்கை துன்பம் என்று சொல்லக்கூடிய தேவைகள் என்று இருக்கிறது அல்லவா, அந்த தேவைகள் மூன்று என்ற அந்த இயற்கை துன்பம் நீங்கிய இடத்தில் இன்பம் என்பதை உணர்கிறோம்.
அப்ப அந்த இயற்கை துன்பத்தை போக்குவதற்காக இந்த பொருள்களோடு தொடர்பு கொள்கிறோம். அப்ப அந்த இடத்தில் ஒரு இன்பத்தை நாம் உணர்கிறோம். சரி, இப்போ அப்படி அந்த இயற்கை துன்பம் போக்கிய நிலையில், இயற்கை துன்பம் போக்குவதற்கு இந்த பொருள்களோடு தொடர்பு கொள்ள வேண்டிய நிலை தேவையில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது இந்த புலன்கள் மூலமாக இந்த பொருள்களோடு தொடர்பு கொள்கிறோம். எப்படி என்று சொன்னால், ரசித்தல் என்ற ஒரு நிலையில் மட்டும். அதை பெறுதல் துய்த்தல் என்பது கிடையாது. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பொருள்களோடோ நபர்களோடோ அதை பெற்று துய்த்தல் என்ற நிலை என்பது தேவைகளை நிறைவு செய்வதற்காக. அதற்கு அடுத்து இந்த பொருள்களோடும் நபர்களோடும் எப்படி தொடர்பு கொள்ளலாம்? ரசித்தல் என்ற நிலையில் தொடர்பு கொள்ளலாம். அப்படி ரசித்தல் என்ற ஒரு நிலையில் வரும் பொழுது அங்கும் இந்த உணர்வுகளை நாம் பெற முடியும். அந்த உணர்வுக்கு இன்பம் என்று சொல்கிறோமா என்றால் சற்று வேறாக சொல்கிறோம். அதை இன்பம் என்று நாம் சொல்வதில்லை. அதை ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் என்ற ஒரு உணர்வுகளாக நாம் உணர்கிறோம். அதற்கு அந்த உணர்வுக்கு நாம் அப்படி ஒரு பெயரை கொடுத்து விட்டோம், அவ்வளவுதான். ஆக இந்த உயிரினங்களில் இன்பம் என்ற உணர்வு என்பது மட்டும் புலன் வழியாக பொருள்களை பெற்று துய்த்து அந்த இயற்கை துன்பத்தை போக்கிய இடத்தில் உணர்வதுதான் இன்பம். maharishi அவர்கள் தத்துவம் தெளிவாக இருக்கிறது. எந்த இடத்தில் இருக்கிறது? துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று சொல்லிவிட்டார். இன்பம் என்பதற்கு மட்டும் இப்படி ஒரு டெபனிஷன் கொடுத்துட்டார். துன்பம் நீங்கிய இடம் இன்பம். அப்ப இன்பம் என்பதை உணர வேண்டும் என்று சொன்னால் அந்த துன்பம் நீங்க வேண்டும். இதில் இயற்கை துன்பம் நீங்க வேண்டுமா, செயற்கை துன்பம் நீங்க வேண்டுமா? அது இதுவா அதுவா என்றெல்லாம் துன்பம் நீங்க வேண்டும், அவ்வளவுதான். பொதுவாக இயற்கை துன்பம் நீங்கினாலே இன்பம். இப்போ செயற்கை துன்பம் என்று இருந்தால் என்ன பண்ணணும்? அப்படி செயற்கை துன்பமும் நீங்கி அதன் பிறகு இயற்கை துன்பமும் நீங்கினால் தான் இன்பம் கிடைக்கும். அப்ப இந்த செயற்கை துன்பம் நீங்கினால் இன்பம் என்று சொல்கிறோமே, அதுவும் இன்பம் மாதிரி தெரியும். இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் அந்த இன்பத்தை நாடுகிறார்கள். அது எப்படி என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப பசி என்பது இயற்கை துன்பம். இப்போ ஒரு நபர் கார் வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கார், வாங்க முடியல அப்படின்னு துன்பப்படுகிறார். இது செயற்கை துன்பம். இதை அவர் துன்பமாக வைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப கார் வாங்கிட்டார், அப்ப என்ன ஆயிடுச்சு? செயற்கை துன்பம் நீங்கி விட்டது அல்லவா? அப்ப அந்த இடத்துல என்ன இருக்கு? இன்பம் இருக்கிறதா? இன்பமாக தெரிகிறதா என்றால் அது ஒரு தற்காலிகமான உணர்வாக தெரியும். அப்ப இந்த துன்பம் நீக்கி, இயற்கை துன்பம் நீங்கி இன்பம் என்றதை உணர்கிறோமே, அந்த இடத்தில் நாம் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன என்று சொன்னால், இந்த உணர்வுகளிலேயே இந்த இன்பம் என்பதற்குத்தான் maharishi அவர்கள் இன்னும் நிறைய தெளிவை கொடுத்திருக்கிறார். துன்பம் நீங்கிய இடம் இன்பம் என்று கொடுத்தார். இன்பம் பெருகிய இடம் துன்பம் என்று கொடுத்தார். அது மட்டுமல்ல, இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்று ஒரு வரிசைப்படுத்தி ஒரு உணர்வுகளையும் கொடுத்திருக்கிறார். இப்ப இந்த இடத்துல நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த இயற்கை துன்பம் நீங்குவதற்காக புலன் வழி பொருளோடு தொடர்பு கொள்கிறோம். அந்த நீங்கிய இடத்தில் இன்பம் என்பதை உணர்கிறோம். அந்த இன்பத்தை அப்படியே விட்டுவிட்டால் அதற்கு மேல் பொருளை மீண்டும் அதிகமாக எடுக்காமல் அந்த இன்பம் என்ற உணர்விலேயே இருந்து விட்டால் என்ன ஆகும்? அது இன்பமாகவே நிலைக்குமா என்று கேட்டால் இல்லை. அது என்னவாக மாறிவிடும்? அந்த இன்பம் அப்படியே என்ன ஆயிரும்? அமைதி பேரின்பமாக மாறிவிடும். அந்த இன்பத்தில் அப்படியே நிலைக்கு செய்தால் இன்பம் அமைதி பேரின்பம் என்ற நிலைக்கு சென்றுவிடும். ஆனால் அந்த இடத்தில் இந்த இன்பம் என்பது இந்த பொருளின் மூலமாகத்தான் கிடைத்தது, இந்த நபரின் மூலமாகத்தான் கிடைத்தது என்ற ஒரு பெரிய மயக்கம் இருக்கிறது அல்லவா? இந்த மயக்கம் வந்தவுடன் அந்த பொருளை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுது அங்க என்ன ஆகிறது? இன்பமே துன்பமாக மாறுகிறது. அப்ப இந்த இடத்துல அந்த இன்பம் என்பது, புலன் இன்பம் என்பது அது அதிகமாக கூடும்போது துன்பமாகிறது. இன்பம் அப்படியே நிலைக்கும் போது அமைதி பேரின்பம் என்ற நிலைக்கு சென்று விடுகிறது. இதைத்தான் இன்பம் துன்பம், அமைதி பேரின்பம் என்று maharishi கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த இன்பம் ஒரு பக்கத்துல துன்பமா மாறுகிறது. அப்படி துன்பமாக மாற்றவில்லை என்று சொன்னால் அமைதி பேரின்பமாக மாறிவிடுகிறது என்பதுதான் அந்த தத்துவத்தில், maharishi கொடுத்த தத்துவத்தில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. ஆக இப்பொழுது மனிதர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெரிய குறை என்ன என்று சொன்னால், இந்த இன்பம் என்பதை உணரும் போது அந்த இன்பத்தை இந்த உலக பொருள்கள் தான் கொடுத்தது, இந்த நபர்கள் தான் இந்த இன்பத்தை கொடுத்தார்கள், இந்த உறவுகள் தான் கொடுத்தது என்ற ஒரு மயக்கம். இந்த ஒரு மயக்கம் மட்டும் நீங்கிவிட்டால் மனிதனிடம் இருக்கக்கூடிய துன்பம் என்ற ஒன்று நீங்கிவிடும். தெளிவா சொல்லிட்டோம், இன்பம் அதிகரிக்கும் போதுதான் துன்பம் என்று. எந்த இடத்திலாவது இப்பொழுது இயற்கையை ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறது. மகிழ்ச்சி அதிகரிக்கும் போது இன்பம் பெருகிய இடம் துன்பம் என்று சொல்றோமே, மகிழ்ச்சி பெருகிய இடம் என்று ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை. அப்படி அங்கு மகிழ்ச்சி பெருகுவதெல்லாம் இல்லை, பெருகுவதெல்லாம் இல்லை. ஏன் பெருகுவதில்லை என்று சொன்னால், அங்கு எந்த பொருளையும் நாம் துய்ப்பது, புலன் மூலமாக துய்ப்பது என்பது இல்லை. நீங்க துய்த்தல் என்று வரும்பொழுதுதான் பெருகுதல் என்பது வரும். இந்த துய்த்தல் என்பது இந்த இன்பம் என்ற உணர்வை உணர்வதற்காக மட்டும்தான் இந்த துய்த்தல் என்பது வருகிறது. அப்ப அந்த இப்போ அப்படி கைய காலை அமுக்கிக்கிட்டு இருக்கும்போது சுகமா இருக்கு. அதை அப்படியே ஒரு மணி நேரம் அமுக்குனீங்கன்னா என்ன ஆயிடுது? வேதனையாக மாறுகிறது. என்னப்பா காலை அமுக்க சொன்னா நல்லா இருக்குன்னு சொன்ன, இப்ப போதும் நீ ஏன் நிறுத்த சொல்ற? அவ்வளவுதான், அந்த அளவுதான். அதுக்கு மேல அமுக்கும் போது அதுவே என்ன ஆயிடுது? துன்பமாக மாறிவிடுகிறது. அப்ப இந்த புலன்கள் பொருள்களோடு தொடர்பு கொண்டு துய்த்தல் என்ற நிலையில் வரும்போதுதான் அந்த பெருகிய இடம் என்று வரும். மற்ற எந்த உணர்வுகளுக்கும் பெருகிய இடம் என்று எதுவுமே இல்லை. மகிழ்ச்சி பெருகியது இல்லை. மகிழ்ச்சினா மகிழ்ச்சி தான். நீ எவ்வளவு நேரம் இருந்தாலும் மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக இருக்கும். அதுல கூடுதல் குறைதல் என்றெல்லாம் இல்லை, பெருகுதல் என்றெல்லாம் ஒன்று இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த பொருள் அப்படியே இருக்கிறது, நாம் இங்கு அப்படியே இருக்கிறோம், எந்த மாற்றம் நிகழவில்லை. எப்பொழுது நீங்கள் அடைதல் என்ற நிலைக்கு போகிறீர்களோ அங்குதான் பெருக்கம் என்பது வருகிறது.
அப்ப இன்னைக்கு மனிதன் என்பவன் இந்த புலன் வழியாக இன்பம் என்பதை உணர்கிற ஒரு இடத்தில் மட்டும் அவனுடைய அந்த மயக்கம் இருக்கிறது. இங்கு மட்டும்தான் மயக்கம் இருக்கிறது, இந்த ஒரே ஒரு மயக்கம்தான் இருக்கிறது. அப்ப மனிதன் ஏன் இப்பொழுது இப்படி துன்பத்தில் இருக்கிறான் என்று சொன்னால், இந்த பொருள்களையும் உறவுகளையும் அவைதான் நமக்கு இன்பத்தை கொடுக்கிறது என்ற ஒரு தவறான புரிதல். இந்த ஒரே ஒரு புரிதல் தான். எந்த பொருளும் நமக்கு இன்பத்தை கொடுப்பது இல்லை, அது துன்பத்தை போக்குவது மட்டும்தான். அந்த துன்பத்தை போக்கும் அளவு முறை மீறினால் துன்பத்தை கொடுக்கும். இதுதான், அதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த உறவும் நமக்கு இன்பத்தை கொடுப்பது இல்லை. கணவன் மனைவிக்கு இன்பத்தை கொடுப்பது இல்லை, மனைவி கணவனுக்கு இன்பத்தை கொடுப்பதில்லை. இதை சமுதாயத்தில் சொன்னால் இதை ஏற்றுக்கொள்ள தயங்குவார்கள். இன்னும் விஞ்ஞானம் கூட இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கும். விஞ்ஞானம் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. அது என்ன சொல்லும்? அதாவது நமக்குள்ளாக இருக்கக்கூடிய இன்பத்தை அனுபவிக்கிறோம் என்று நாம் சொன்னோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், அது இந்த உடலை ஸ்கேன் செய்து எங்கே இன்பம் இருக்கிறது என்று காட்டுங்கள் என்று கேட்கும். அதை ப்ரூஃப் பண்ணுங்கன்னு கேட்கும். இன்பம் என்ற உணர்வை ப்ரூஃப் பண்ண முடியுமா? முடியாது. இயற்கையிலே இயற்கையின் ரகசியங்கள் நிறைய ப்ரூஃப் பண்ண முடியாம இருக்குது. ஆனா வந்து உங்கள்கிட்ட காட்ட முடியாது. ஆனா அதெல்லாம் காட்டினாதான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடியது விஞ்ஞானம். இன்னும் மனம் என்பதையே அது என்ன சொல்கிறது? மனம் என்ற ஒன்று இல்லை, மூளை மட்டும்தான் இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய விஞ்ஞானம் அதற்கு இந்த உணர்வுகளை பற்றியெல்லாம் தெரியாது. அப்ப அந்த கணவன் மனைவி உறவில் கூட துன்பம் நீங்குவதற்காகத்தான் அந்த உறவு, துன்பம் நீங்கிய இடத்தில் அந்த இன்பம் அப்படித்தான் இருக்கிறதே தவிர எங்கும் இன்பத்தை கொடுப்பதோ பெறுவதோ அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. ஆக இந்த ஐந்து புலன்கள் வழியாக அந்த ஐயறிவு ஜீவன்கள் மயங்குவது இல்லை, மயங்குவது இல்லை. ஏனென்று சொன்னால் அதுக்கு ஆறாவது அறிவு இல்லை. ஒன்று, இந்த ஆறாவது அறிவு தவறான பாதையில் சென்று அது அதிகமாக மயங்கி ஓடுகிறது என்பதுதான் மனிதனிடம் நடக்கிறது. ஆறாவது அறிவு இருப்பதனால் தான் இப்படி துன்பம். அப்படின்னா ஆறாவது அறிவு துன்பத்துக்காக வரல, ஆறாவது அறிவு தடம் மாறி செல்வதுதான் துன்பம். இப்ப ஐயறிவுல எப்படி அந்த கண்ட்ரோல் இருக்கு அப்படின்னு கேட்டா அங்க ஆறாவது அறிவு இல்லை என்பது ஒன்று காரணம். இன்னொரு காரணம் இருக்கிறது, அவற்றினுடைய முதுகுத்தண்டு ஹரிசாண்டலா இருக்கு. எப்பொழுதும் அதனுடைய மூலாதாரமும் துரியமும் இணைப்போடு இருக்கிறது. மனிதனிடம் வெர்டிக்கலா வந்துருச்சு, மூலாதாரத்துக்கும் உச்சிக்கும் எப்பொழுதும் இணைப்பு இல்லை. அதை மனிதன் முயற்சி செய்து அங்கு கொண்டு வர வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
அதனால அது விலங்கினங்கள் வரை அது ஒரு பேலன்ஸ்டான வாழ்க்கையை வாழுகிறது. மனிதனிலும் எடுத்து பாருங்கள், அவன் வெற்றிகளாக இருக்கிறதுக்கு மாறுறதுக்கு முன்னாடி அவன் குழந்தையாக இருக்கும் பொழுது அவனுடைய முதுகுத்தண்டு ஹரிசாண்டலா தானே இருந்தது. அந்த குழந்தையாக இருக்கும் வரை அவன் தெய்வ நிலையில் இருக்கிறான், அவன் பேலன்ஸ்டா இருக்கிறான், அந்த தவறெல்லாம் செய்ய மாட்டான். ஏன்னா அது வந்து ஹரிசாண்டலா இருக்கு. அவன் எப்ப எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கிறானோ வெற்றிகளா மாறணும்னா என்ன ஆயிருது, இவன் புலன் மயக்கத்துக்கு போறான். இந்த புலன் மயக்கமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த வெற்றிகளா இருக்கிறது ஒரு காரணம். ஆனால் இந்த வெற்றிகளா இருக்கிறப்பத்தான் மூலாதாரத்தில் இருக்கக்கூடியதை முழுமையாக 100% எங்க கொண்டு போக முடியும்? உச்சிக்கு கொண்டு போய் நாம் அந்த இறை உணர்வை பெற முடியும். பல இறை உணர்வுகளாகிய அத்தனை ஆனந்தத்தையும் உணர முடியும். அது ஐந்தறிவு ஜீவனுக்கு உணர முடியாது. அது மூலாதாரத்தை விடுத்து உச்சியில போய் நிற்க முடியாது. ஆனால் மனிதனால் முடியும். அப்படி என்று சொல்லும் பொழுது இந்த மூலாதாரத்திலிருந்து உச்சிக்கு கொண்டு வரக்கூடிய thavam என்பது யாருக்கு என்று கேட்டால் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் அது வர வேண்டும். அதனாலதான் எல்லாரும் என்ன சொன்னாங்க, எல்லாரும் பொட்டு வை, புருவ மையத்துல பொட்டு வை அப்படி யாருக்கு எல்லாருக்கும் பொட்டு வைக்க சொன்னாங்க, திருநூறு பூச சொன்னாங்க. அந்த இடத்துலதான் சிலுவை போட்டாங்க, அந்த இடத்துல நமாஸ் பண்ணாங்க. உச்சியை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள சொன்னார்கள், உச்சியில் நினைவை வைத்துக் கொள்ள சொன்னார்கள். தலையில குடத்துல தண்ணி தூக்கிட்டு வரும்போது கூட அந்த உச்சியின் நினைவோடு வருவார்கள். அந்த தண்ணி தூக்கிட்டு வர்றதுலே அவங்களுக்கு துரியம் ஆக்டிவேட் ஆயிரும். அந்த கரகம் வைத்து ஆடுவது என்பது ஒண்ணு இருக்கும். அதே போல தலையில சும்மாடு வச்சு அங்க அந்த சுமை தூக்கி கொண்டு அந்த தண்ணீர் தூக்கி கொண்டு வரும் பொழுது நினைவு அங்கு இருக்கிறது. இப்பொழுதெல்லாம் யாரும் அதெல்லாம் செய்வதே இல்லை, எல்லாம் பைப் லைன்ல வந்துருச்சு. இந்த பைப் லைன்ல இந்த எல்லாத்தையும் கொண்டு வந்த பிறகு அந்த சுள்ளுமலை பைப் லைன் என்ன ஆயிடுச்சு, டம்மி ஆயிப்போச்சு. ஆக இவை மனிதனாக பிறந்த அனைவருக்கும் இது உயர்த்தித்தான் ஆக வேண்டும். இது உயர்த்தவில்லை என்று சொன்னால் மூலாதாரத்திலே இருந்தால் இவன் புலன் மயக்க வாழ்க்கையில் தான் இருப்பான். ஆக இந்த புலன் வழியான இன்பம் என்பதில் இவ்வளவு தத்துவங்களை maharishi அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஏதோ இரண்டு வரி வார்த்தைகள் போட்டிருக்கிறார் என்று அதை நாம் வெறும் வார்த்தைகளாக எழுதி படித்து விட்டு சென்று விடுகிறோம். இல்லை, அதை ஆய்ந்து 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 பாருங்கள். இன்பம் துன்பம் அமைதி பேரின்பம் என்பதை இப்படி பார்க்க வேண்டும்.
இன்பம் அதிகரிக்கும் போது துன்பம். இன்பம் இன்பமாக இருந்தால் அமைதி பேரின்பமாக மாறும் என்று அதை விளக்க வேண்டும். சும்மா எழுதி போட்டுட்டு போயிடக்கூடாது. அந்த அடிப்படையில் இன்றைய சிந்தனை எல்லா மனிதர்களுக்கும் தேவையான ஒரு சிந்தனையாக இருக்கிறது. இந்த சிந்தனையை உலகில் உள்ள 850 கோடி மக்களுக்கும் தேவை. நாம் ஒரு 8 கோடி பேராவது இதை கேட்பதற்காக இதை பகிர்வோமா? முயற்சி செய்வோம். வாழ்க வளமுடன்.